வணக்கம். 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலனை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி மிகச்சிறப்பாக அமையும். பொருளாதாரத்தில் சிறந்த பலன்களையும் பண வரவு தாராளமாகவும் இருக்கும். குடும்ப சூழ்நிலை மிகச்சிறப்பாக அமையும். ஷார்ட் டிராவல்ஸ் எதிர்பார்க்க முடியாது. புதிய முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடன் அதிகமாகும் சூழல் ஏற்படும். உற்றார் உறவினர்களால் நல் உதவியும் அவர்களோட நல் உறவும் சிறப்பை தரும். சிலர் வெளி மனிதர்களால் நல் உதவிகளையும் ஆதரவையும் பெறுவார்கள். வீடு மனை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, சிறப்பாக அமையாது. வாங்குறதும் திருப்தி கிடைக்காது. விற்கிறதுலையும் நீங்கள் நினச்ச வருமானம் கிடைக்க வாய்ப்பில்லை. விற்கிறதுலையும் நீங்கள் நிர்ணயித்த விலை போகாது. தாயாரின் உடல்நிலைக்கான செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். வீடு, வாகனம், வண்டி வாகனம்லாம் மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாக வைக்கும், கட்டுக்குள்ளே இருக்காது. சிலர் வீடு மராமத்து வேலைகளை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். குழந்தைகளோட படிப்பு முன்னேற்றம் இதெல்லாம் அனுகூலமாக அமையும். குழந்தைங்களுக்கான ஸ்கூல் காலேஜ் சீட்டு ரொம்ப எளிதாகவும் நீங்கள் நினச்ச காலேஜில் சிறப்பாகவும் அமையும். கடன் கொடுப்பது வாங்குவது இரண்டுமே சிறப்புறும் காலம். அதனால் பிரச்சனை இருக்காது. உடல் நலனில் பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. மனநலன் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் எதிர்பார்க்க இயலாது. புதிய தொழில்கள் அமையும் வாய்ப்புகளும் இல்லை. கணவன் மனைவியோட உறவு நன்றாகவும் சிறப்பாகவும் அமையும். கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுலாம் தலை தூக்கும், ஆனால் முடிவுக்கு வராது, இழுத்துக்கிட்டே இருக்கும். சிலர் எதிரிகளோட தொல்லை தொந்தரவுகளை சந்திக்க நேரிடும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம் இது. தந்தையாருடன் உறவு சுமூகமாக அமையும். தக்க சமயத்தில் தந்தையாரின் பண உதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. ஸ்தல யாத்திரைக்கு செல்ல விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு அமையும். சிலர் கர்மா செய்யும் வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சிறப்பு இருக்க வாய்ப்பில்லை. பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமையாது. நண்பர்களின் உதவியை எதிர்பார்க்க இயலாது. சிலர் நண்பர்களால் பிரச்சனையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஏற்பட வாய்ப்புள்ளது. வீண் செலவு, பண விரயம் இதெல்லாம் கட்டுக்குள் அடங்காமல் இருக்கும். தேவையில்லாத வீண் அலைச்சல்லாம் ஏற்பட அமைப்புள்ளது. மன நிம்மதி இருக்காது. சயன சுகம் சரிவர அமையாது. சிலர் வெளிநாடு பயணம் செய்வார்கள். அதனால் நற்பலன்களையே கிடைக்கும். மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகும் நேரம் இது. ஸோ மெடிக்ளைம் பாலிசிலாம் வந்து அப்டேட் பண்ணி வச்சிங்க. நகை வீடு வாங்கும் யோகம் இல்லை. மொத்தத்தில் நல்ல பலன்கள் ஏற்பட்டு பிரச்சனைகளை மறைக்கும் நேரம் இது. குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள். குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர். மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும். நம்ம தினமும் வந்து மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், மஞ்சள் நிற கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கர்ச்சிப்பு உபயோகப்படுத்தலாம். சிவபெருமான் வழிபாடு வந்து குருவுக்கு பிரீத்தியாக அமையும். அது ஒரு சிறந்த வழி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து மாதா மாதம் அமாவாசை அன்னையில், அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு. திதி தவசம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு திதி தவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு வகையான பிரீத்தி தான். மஞ்சள் நேரத்தில் ட்ரெஸ்ஸு வந்து வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். வியாழக்கிழமையில் அனாதை ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற உடைய தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறப்பாக இருக்கும். பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம். சந்தனம் வந்து குருவோட அம்சம். சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும். அரச மரத்து விநாயகர் வழிபாடு, அரச மர கன்று வந்து எங்கேயாவது கோவிலில் நடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்புறம் அந்த பயத்தம்பருப்பும் வெல்லமும் கலந்து அரச மரத்து வேரை சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் வியாழக்கிழமையில தான் செய்யணும். அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும். ஹயக்ரீவர் வழிபாடு முறையாக செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும். அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு, ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு உகந்த ஒரு நடைமுறை அது. குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதும் மூக்கும். அந்த காதும் மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்லருள் செய்வார். சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நெய் சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் தீபத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும், குருவுக்கான பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது செய்கிறது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணிங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும். தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம். அவர் வேற ஒரு குரு. அவர் ஒரு 4 பேருக்கு குருவாக இருந்தவர். ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர், நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர். இவருக்கும் அவருக்கும் எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறதோட பலன் ஒன்று கிடைக்கும். என்னென்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம் வருமானம்லாம் நல்லா கிடைக்கும். அது ஓகே. ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது. நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா தனித்த குருவாக எங்கே இருக்காரோ, இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சந்நிதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம். பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான், அவருக்கும் பண்ணலாம். யானை வந்து குருவோட அம்சம். யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க, பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம், போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.